இல்லை, naam tamilar katchi seeman வந்து தமிழ் தேசிய சித்தாந்த கோட்பாட்டு கொள்கையில் உறுதியாக இருக்கார். அதே நேரத்தில் நட்பின் அடிப்படையில் பழகுறதுல என்ன தவறு அப்படின்றது தான் அவருடைய, அது சரிதானுங்க. அது தமிழக அரசியலே அப்படிதானே. இப்படியெல்லாம் வெறி ஊட்டி, அதாவது கருத்தியெல்லாம் எதிரி மட்டும் இல்லை, நீ எனக்கு எதிரி தான் அப்படின்னு நினைக்கிறது என்பது அது வந்து அரசியல் அறம் அல்ல. இல்லை, இப்போ விஜயை வந்து எதிர்க்கிறா இல்லையா? அப்போ விஜய் ஆதரவாளர்கள் சில பேர் என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் கண்டன எடுத்து இவர் பார் யோகினா நேற்று வெளியும் திராவிடத்தை எடுத்தார், இன்னைக்கு வந்து Vaiko பாருங்க, பின்னால் Vaiko வும் அதாவது மறுமலர்ச்சி திமுகவும் என்டிக்கும் பசங்களை சண்டை போட விட்டார், இப்போ இவர் பாட்டும் கை கோத்துக்கிட்டாரு, இதுதான் சீமான். இப்படி வந்து பொதுதளத்தில் பேசுகிறாங்க. நான் மருத்துவமனையில் இருக்கும்போது என்னை வந்து பார்த்தாப்புல அவருடைய தமிழ் தேசிய கொள்கை வளரட்டும், அதுக்கு என்னுடைய ஆதரவும் இருக்குது அப்படின்றாங்க. இப்படியெல்லாம் அவர் பேசுகிறாரு. இவரும் அண்ணன் அடிப்படையில் பேசிக்கிறாருன்னா இதெல்லாம் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து அரசியல் புரிதலற்ற நபர்களால் தான் பேச முடியும். அண்ணன் Vaiko வும் அண்ணன் சீமானும் சந்திச்சுக்கிறது பெரிய விவாத பொருளாக்குறீங்க. அன்னைக்கு திருமாவளவனை ஆதரிச்ச விஷயம் வந்து ஏன் விவாத பொருளாக்கலை?
அரசியல் எப்படி சார் எடுக்கணும்? அப்புறம் எப்படி சார் அரசியல் எடுக்கணும்?
ஏன்னா அந்த திருமாவளவனை ஆதரிச்சு நீங்க பாருங்க, தமிழக அரசியல்ல யாருமே திருமாவளவனை ஆதரிக்கல. எல்லா அரசியல் கட்சியும் திமுக கூட்டணியே சைலண்ட் மூட்ல இருக்காங்க. அந்த நேரத்தில் ஏறி போல்டா, ஏய் ஆமா அது எப்படி வந்து முறைக்கலாம், முறைச்சா நானே இருந்தாலும் முறைச்சிருந்தா அண்ணனை அடிச்சு, அண்ணனை யாரா முறைச்சா நானே அடிப்பேன் அப்படின்றார். இது சரியா இருந்தானே?
நிச்சயமா.
அதுதான் யதார்த்த அரசியல். அப்ப விஜய் வந்து ஏன் எதிர்க்கிறாரு? நாம கஷ்டப்பட்ட ஒரு தமிழ் தேசிய சித்தாந்த கொள்கையை இங்க தமிழ்நாட்டில் ஒரு கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் வந்து தமிழ் தேசியம் ஒன்று தான், திராவிடம் ஒன்று தான் சொல்லி ஒரு ஊடால கேம் ஆடுறாங்க, அது நமக்கு பின்னடைவு ஏற்படுது அப்படின்ற கோபத்தில் அவர் ஏறி அடிக்கிறார். இதுதான் சீமானுடைய விஷயம். அதை வந்து உடனே வந்து திமுகவோட ஒப்பிட்டு இந்த டிவிகே உடைய ஆதரவு கோஷ்டிகள் நிறைய பேர் மனசாட்சி இருக்குமா இல்லையான்னு தெரியல, சோசியல் மீடியாவில் உட்காந்து பேசுகிறாங்களே அது விஜய்க்கு ஆதரவா? அவங்க உண்மையிலே மனசாட்சி. நான் என்ன சொல்றேன்,
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் மோதை நேம் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு Thada Rahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் வந்து புகழ் வணக்கம் செலுத்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சென்றிருந்தார். அதன் பின் வந்து Vaiko அவர்களும் வந்து அங்கே வந்திருந்ததை வந்து பார்க்க முடியுது. ரெண்டு பேரும் வந்து இணைஞ்சு பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. இது வந்து ஒரு புறம் வந்து அரசியல் மாண்பு அப்படின்னு வந்து naam tamilar தம்பிகள் வந்து பார்க்குறாங்க. ஆனால் வந்து எதிர்த்தரப்புல வந்து இது வந்து ரொம்பவே வன்மையாக கண்டிக்கிறாங்க, ரொம்பவே இழிவுபடுத்துற மாதிரி பேசுறாங்க. எப்படி பார்க்குறீங்க இது?
இல்லை, naam tamizhar katchi seeman வந்து தமிழ் தேசிய சித்தாந்த கோட்பாட்டு கொள்கையில் உறுதியாக இருக்காரு. அதே நேரத்தில் நட்பின் அடிப்படையில் பழகுறதுல என்ன தவறு அப்படின்றது தான் அவருடைய, அது சரிதானுங்க. தமிழக அரசியலே அப்படிதானே. நேருக்கு எதிரும் புதிராக இருக்கக்கூடிய பாஜகவும் திராவிட இயக்கத்தவர்களே பொது தளங்களில் சந்திக்கும் போது ஒருத்தர் ஒருத்தர் கை குலுக்கிறது, பேசிக்கிறது. இப்போ திருமாவளவன் இருக்காங்க, பிஜேபியினுடைய தலைவர் அன்னைக்கு ஒரு நிகழ்வில் வந்து சந்திக்கிறாரு, பேசிக்கிறாரு. அது வந்து சாதாரணமாக தான் கடந்து போகும். இப்படியெல்லாம் வெறி ஊட்டி, அதாவது கருத்தியெல்லாம் எதிரி மட்டும் இல்லை, நீ எனக்கு எதிரி தான் அப்படின்னு நினைக்கிறது என்பது அது வந்து அரசியல் அறம் அல்ல. சில பேர் சீமானுக்கு பிடிக்காதவங்க இதெல்லாம் சாக்கு வச்சு ஏற்கனவே ஒரு விஜய் அட்டாக் பண்ணுறாரு. அடுத்தது இப்போ விஜயை வந்து எதிர்க்கிறா இல்லையா, அப்போ விஜய் ஆதரவாளர்கள் சில பேர் என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் கண்டன எடுத்து இவர் பார் யோகினா நேற்று வெளியும் திராவிடத்தை எடுத்தாரு, இன்னைக்கு வந்து Vaiko பாருங்க, பின்னால் Vaiko அதாவது மறுமலர்ச்சி திமுகவும் என்டிக்கும் பசங்களை சண்டை போட விட்டாரு, இப்போ இவர் பாட்டும் கை கோத்துக்கிட்டாரு, இதுதான் சீமான். இப்படி வந்து பொது தளத்தில் பேசுகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு பொது நிகழ்ச்சி, அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நிகழ்வுக்கு வந்து எல்லாருமே வந்து கலந்துருக்கு. அப்போ வந்து சீமானும் போயிருக்காரு, அந்த நேரம் Vaiko வும் வந்திருக்காரு. ஏற்கனவே Vaiko மருத்துவமனையில் இருக்கும்போது சீமான் போய் பார்த்துருக்காரு இல்லைங்களா?
நிச்சயமா.
அந்த அடிப்படையில் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, நன்றி சொல்கிறாரு. நான் மருத்துவமனையில் இருக்கும்போது என்னை வந்து பார்த்தாப்புல, அவருடைய தமிழ் தேசிய கொள்கை வளரட்டும், அதுக்கு என்னுடைய ஆதரவு இருக்குது அப்படின்ற அடிப்படையில் அவர் பேசுகிறாரு. இவரும் அண்ணன்ற அடிப்படையில் பேசிக்கிறாருன்னா, இதெல்லாம் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து அரசியல் புரிதலற்ற நபர்களால் தான் பேச முடியும்.
யார் சொல்றீங்க சார் அப்படி?
பொதுவாக சீமானை விமர்சனம் பண்ணக்கூடிய சில பேர் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து அதே மாதிரி தான் வந்து ஒரு பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, நீங்கள் வந்து இவர் நம்ம அண்ணன் திருமாவளவன் வந்து இப்படி ஒரு நிகழ்ச்சி இப்படி ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு.
அந்த வக்கீல்
அப்போ என்ன சொல்கிறேன், ஒரு தலைவர் அவரை போய் முறைச்சி பார்க்குறதெல்லாம் வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்? அந்த இடத்துல நானே இருந்தாலும் முறைச்சி பார்த்தா அடிச்சிருப்பேன். சொன்னாரா இல்லையா? யதார்த்தமாக சொல்லிட்டு போகிறார். பட் அந்த விஷயத்தில் வந்து திமுகவே விடுதலை சிறுத்தைக்கு, அதாவது திருமாவளவனுக்கு ஆதரிக்கல, காங்கிரஸ் ஆதரிக்கல, கம்யூனிஸ்டுகள் ஆதரிக்கல, முஸ்லீம் அமைப்புகள் கூட ஆதரிக்கல, அது திருமாவளவன்.
திருமாவளவன் அவர்ல
ஆனால் அது ஒட்டுமொத்த தமிழக அரசியலில் போல்டாக யதார்த்தமாக வந்து ஆதரவு தெரிவிச்ச ஒரே நபர் யாருன்னா திருமாவளவன், seeman.
சீமான்.
அப்போது நீங்கள் இந்த விஷயத்தை வந்து எதிர்மறையாக பார்த்து எதிர்மறையாக பிரச்சாரம் பண்ணுற ஒரு கூட்டமாக இருந்தாலும், ஒவ்வொரு பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு கட்சியினுடைய தலைவர், அவர் வந்து அவ்வளோ சாதாரணமாக வந்து ஒருத்தன் வந்து சரி வாகனம் மோதியே இருந்தாலும் சரி அப்படி நடந்துக்கிறது, இதே வேற தலைவர் இருந்தால் அப்படி நடந்துக்குவானா அப்படின்ற கேள்வி பொதுதளத்தில் எழுப்புனது யார்?
சீமான் அவர்கள்.
இப்படிதான். அதே நேரத்தில் தான் இப்போ வந்து Vaiko விஷயமா நீங்கள் பார்க்கணும். இது வந்து பொதுதளத்தில் ஏன் விவாதமாக்கலை? ஏன் இன்னைக்கு வந்து Vaiko வும் சீமானண்ணன் அண்ணன் Vaiko வும் அண்ணன் சீமானை சந்திச்சுக்கிறது பெரிய விவாத பொருளாக்குறீங்க. அன்னைக்கு திருமாவளவனை ஆதரிச்ச விஷயம் வந்து ஏன் விவாத பொருளாக்கலை?
அரசியல் எப்படி சார் எடுப்பதும், அப்புறம் எப்படி சார் அரசியல் எடுப்பதும்?
ஏன்னா அந்த திருமாவளவனை ஆதரிச்சு நீங்க பாருங்க, தமிழக அரசியலில் யாருமே திருமாவளவனை ஆதரிக்கல. அவராக தான் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டே வர்றார். பார்த்தீங்களா?
நிச்சயமா.
சரின்னும் ஆதரிக்கல, தவறுன்னும் ஆதரிக்கல. எல்லா அரசியல் கட்சியும் திமுக கூட்டணியே சைலண்ட் மூட்ல இருக்காங்க. அந்த நேரத்தில் ஏறி போல்டா, ஏய் ஆமா அது எப்படி வந்து முறைக்கலாம், முறைச்சா நானே இருந்தாலும் முறைச்சிருந்தா அண்ணனை அடிச்சு, அண்ணனை யாரா முறைச்சா நானே அடிப்பேன் அப்படின்றார். இது சரியா இருந்தா?
நிச்சயமா.
அதுதான் யதார்த்த அரசியல் என்றது. புரியுதுங்களா? யதார்த்த அரசியல். அதே நேரத்தில் தமிழ் தேசிய கோட்பாட்டு கொள்கையில உறுதியாக இருந்தாலும் தன்னுடைய யதார்த்த அரசியலையும் அவர் வந்து தொடர்ந்து களம் பயிற்றாரு. பாராட்டணும்.
ஆனா இதை வந்து கார்னர் பண்றாங்கல்ல எதிர்கட்சி, குறிப்பா வந்து திமுகவும் தவெகவும் தான் இதில் ரொம்பவே கார்னர் பண்றாங்க. எப்படியாச்சும் 2026க்குள்ள ஒரு எதிர்மறையான விமர்சனத்தை வந்து சீமான் பின்ன திருப்பணுன்ற ஒரு யுக்தியை கையில இருக்கும்.
ஏங்க தாவேக்கெல்லாம் விமர்சனம் பண்றதுங்க, அவங்களுக்கு பண்ற விமர்சனுக்கே அவனுக்கு பதில் பண்ண முடியாது. அவனுங்க எங்க இந்த விமர்சனம் பண்ணாங்க? ஏதாவது குட்டிக்கு ஒரு குட்டி கலாட்டா பண்ணிட்டு உட்காந்துருக்கானுங்க. யாருக்கு எதுவும் தெரியல. டிவியில உட்காந்து விவாதம் பண்றானுங்க. அவங்க கிட்ட திரும்ப திரும்ப இப்படியா நடந்து இப்படியா நடந்ததுன்னா இல்லை கேள்விப்பட்டேன் அப்படின்னு. ஏன்னு சொன்னா யாருக்கும் எந்த தொடர்பு, செவி வழி செய்தின்றாங்க.
செவி வழி செய்தின்னு
செவி வழி செய்தியோ இவனுடைய கற்பனைக்கோ வந்து இவன் முட்டு கொடுத்துட்டு எவ்வளோ நாள் இருக்க முடியும்? குறைஞ்சபட்சம் வந்து இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்கள் வந்து தலைவர் குடும்பம் இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர் குடும்பம் நெருங்கி பழகும் போது அது போன்ற நபர்கள் விவாதங்களில் உட்காந்தாங்கன்னா இல்லை இதுதான் நடந்தது, உங்களுக்கு என்ன தெரியும், ஏன் போய் பிரச்சாரம் பண்றீங்க அப்படின்னு அடிச்சு சொல்லலாம்.
சார் தப்பா சொல்றீங்க சார்.
அவங்களால
அவங்க இரண்டாம் கட்ட, நீங்க சொல்ற இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களே என்ன சொல்றாங்க, செவி வழி செய்தி தானேன்றாங்க.
அதான் சொல்றேன், யாருக்குமே தெரியாத ஒரு மர்ம தேசம் மாரி இருக்கு. இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டினுடைய முதல்வர், எதிர்கட்சி தலைவர், அவங்க இவங்க எல்லா அரசியல் கட்சி தலைவர், ஏன் ஜனாதிபதி கூட, துணை ஜனாதிபதி கூட வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு நேரில் போய் அஞ்சலி செலுத்துறாரு. உம்மோட மகன் வந்தாலும் என்ன பண்றான், வீட்டிலே போட்டோ வச்சு மாலையை போட்டு ஸ்டில்லு வெளியே.
எது சார் போனா இன்னொரு கரூர் மாதிரி எதனா ஆகும்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் வைக்கிறாரு.
என்னடா கதை? அப்போ வந்து இத்தனை தலைவர்கள் போறது ஏன்னு சொன்னா தலைவர்கள் நேராக போறாங்க வர்றாங்க. நீ ஊரை கூட்டினாதாங்க பிரச்சனை.
அவர் கூட்டுறாருன்றீங்களா
இல்லை வேற என்ன
சார்? ஒரு அவங்க ரசிக்கக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்ற
இப்படிதான் ஒரு இமேஜை ஒரு கட்டமைக்கிறாங்க தமிழக அரசியல். அது விஜய் கூட்டம் வந்து இப்படி ஒரு கட்டமைக்குது. அதாவது ஐயோ அவர் வெளியே வந்தாவே தமிழ்நாடே அவர்கிட்ட ஓடி வந்துடும் அப்படின்னு. புரியுதுங்களா உங்களுக்கு? அதெல்லாம் ஒரு மயிரே இல்லை.
ஏன்னா இப்போ
நான் என்ன சொல்றேன், நீ போனியா முத்துராமலிங்க தேவர் எல்லா தலைவரும் போனாங்கல்ல, அவங்க என்ன அறிக்கை கொடுத்து இதே மாதிரி நான் இங்கே போறேன் அங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டா போறாங்க. அவங்க பாட்டு கிளம்பி போறாங்க, போய் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. முதல்வர், துணை முதல்வர், அப்புறம் வந்து துணை ஜனாதிபதியும் வந்திருக்காரு, இருக்கா இல்லையா?
எடப்பாடி அவர்கள் போனார், எல்லாருமே போயிருக்கு.
எடப்பாடி எல்லாமே போயிருக்காங்க. நீ என்னடா அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? நான் கேட்குறேன் விஜய, நீனும் சோறு தானே திங்கிற, நீயும் வச்சு தானே கழுவுற, இல்லை அதுக்கு ஆள் வச்சிருக்கியா?
இல்லை,
அப்படியே ஒரு பில்டப்ன்ற நான்.
நிச்சயம் நிச்சயமா.
புரியுதுங்களா நான் சொல்றது? அப்போ நீ என்ன பண்ணு, நீ அந்த மாதிரி விஷயம் தவிர்த்துடு. அது வீட்டுக்குள்ள ஒரு ஃபோட்டோ வச்சு அதுக்கு ஒரு மாலை போட்டு அதையும் வெளியிடுற. நீ சோசியல் மீடியாவில் ஏன்டா போடுற? நான்
ஜாதி வாக்குகள்னு ஒன்று இருக்குல்ல சார்,
இல்லை, நான் என்ன சொல்றேன், அது சோசியல் மீடியாவில் ஏன் போடுற? நீ ஊடகவியலாளர்களை சந்திக்கிறது இல்லை, ஊடகமே புறக்கணிக்கிற. அந்த ஃபோட்டோ எதுக்கு நீ சோசியல் மீடியாவில் போடுற? நீ அது அரசியல் இல்லையா?
அரசியல் தான்.
அரசியல் என்பது என்ன அவனுக்கு தெரியுமா? ஒரு விஷயத்தை நாமும் 4 பேருக்கு சொல்றது தான் அரசியல், இருக்கா இல்லையா?
நிச்சயமா
அப்போ அதே தான் நீ செய்கிற. ஃபோட்டோ நீ பிடிச்சி நீ போடுற, அதை நீ நேராக போடணும், அதுதான் அரசியல் இல்லையா?
நிச்சயமா
அப்போ இப்படி வந்து ஒரு கட்டமைப்பு எப்படின்னா, விஜய் வந்து வீட்டை விட்டு வந்தாவே தமிழகமே அவங்க சூழ்ந்துக்குங்க, இப்படி கலவரம் உருவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த 41 பேர் அதுக்காகவே கொன்னா போல இருக்கு.
சார், இப்படி ஒரு பழிய போட்டிருக்காங்க
இல்லை உண்மைதான். இப்போ இன்னும் எல்லாரும் யார் கேட்டாலும் சொல்லலாம் இல்லை, பார்த்தீங்கல்ல கரூரில் எங்கள் தலைவர் ஏன் வர மாட்டாருன்னா என்ன அர்த்தம்? மற்ற தலைவர் மாரி இல்லைங்க எங்கள் தலைவர் வந்தாருன்னா கொந்தளிக்கும் தமிழகமே அப்படின்னு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி இவன் வீட்டுக்குள்ள உட்காந்து சீன் போடுறதுக்கு தான் 41 பேரை கொன்னு இருக்கான் போல.
சரி சார். இதை தொடர்ந்து திருநெல்வேலியில சமீபத்தில் இஸ்லாமியர்களுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சி, நீங்க கூட அதில் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டீங்க. என்ன நடந்தது, எப்படி போச்சு அந்த நிகழ்ச்சி?
இல்லை, அது வந்து ஒரு நல்ல நிகழ்வு. அது இஸ்லாமிய சமூகம் வந்து பல கேள்விகள் வைக்கிறாங்க. அதுக்கு சீமான் தரப்பு, அவர் சீமான் வந்து பதில் சொல்றாரு. இன்னைக்கு வந்து எப்படின்னு சொன்னீங்கன்னா, தமிழக
இல்லை, அது நீங்க தொடங்கி வச்சதுதான் முதல் முதல்ல.
இல்லை எது நமக்கான அரசியல் நம்ம தொடங்கி வச்சுதான் இன்னைக்கு தமிழகம் முழுக்க வந்து அது தொடர்ந்து அது நடந்துட்டு வருது. அவங்களே நடத்துகிறாங்கன்னும் போது பெரிய ஒரு வரவேற்பு பெறுது. அந்த நிகழ்வு வந்து உண்மையிலே ஒரு நல்ல மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு இருக்குது. அதை வந்து உண்மையிலே மறுக்க முடியாது. அதனால வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி போனால் நம்ம கேள்வி கேட்போம், ஒவ்வொருத்தரும் மனசுலையும் இருக்கு இல்லையா சீமானை பற்றி, அந்த கேள்வி கேட்போம்னு சொல்லிட்டு இளைஞர்கள் வர்றாங்க. அந்த கேள்வியும் கேட்குறாங்க. கேட்கும்போது சீமானும் அவருக்கே உண்டான பாணியில் எந்த கேள்வியும் எழுதி வச்சு முன்கூட்டியே சொல்லிட்டு அதுக்கு உண்டான பதில் அப்படியெல்லாம் இல்லாமல் யதார்த்தமாக எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. அந்த யதார்த்த கேள்விக்கு ஏற்ற மாதிரியே இன்றைய அரசியல் சூழ்நிலைகளை மேற்கோள் காட்டி கேள்வி கேட்கறதுக்கு தான் பயப்படுறாங்களே தவிர பதில் சொல்றதுக்கு பயப்படுறது இல்லை. எல்லாமே பதிலுக்கு தான் பயப்படுறாங்க. கேள்வி யாருன்னா கேட்டுடலான்னு இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா.
பதில் சொல்றதுக்கு தான் பயம். ஆனால் இங்கே எப்படின்னா கேள்வி தான் சின்னதாக வருது தவிர பதில் மட்டும் இவ்வளோ நீட்டாக அவர் பாட்டுக்கு பேசுகிறாரு. அப்போ அது வந்து ஒரு விதமான தாக்கத்தை இளைஞர் மத்தியில் ஏற்படுத்துது. ஒரு இளைஞர் மத்தியில் ஏற்படுத்துது அந்த தாக்கம்.
இது வாக்குகளா கன்வெர்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
எல்லாமே முடியாது, ஒன்றுமே இல்லை சரண். முடியும்னு நினைச்சதுனால தான் காந்தியால இந்தியா சுதந்திரம் அடையுது, இருக்கா இல்லையா?
நிச்சயமா.
அப்போ இதே மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். முடியாது ஒன்றும் இல்லை. முடியும்னு நினச்சி நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நம்ம இறங்கணும்னு சொன்னால் நிச்சயம் அதுக்கு உண்டான விடை இன்னைக்கெல்லாம் நாளைக்கு கிடைக்கும். அந்த அடிப்படையில் தான் வந்து இதெல்லாம் வாக்குகளாக மாறுமா மாறுமா திரும்ப
இல்ல வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல வந்து சிறுபான்மையர் அவங்க தானே இருக்காங்க.
இல்லை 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 அதான் சொல்கிறேன். இது மாறுமா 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 கேள்விகளே நம்ம கேட்டுட்டு இருக்கிறதோட மாறும் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி களத்தில் நிற்கிற பார்த்தீங்க சீமான், அதுக்காகவே சீமானுக்கு வெற்றி கிடைக்கும்.
நிச்சயமா. ஆனா இன்னும் எவ்வளவு காலம் அதுக்குன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார். இதான் இப்பயே வந்து 15 ஆண்டு காலமா ஆயிருச்சு.
எங்க காலத்தை பார்க்காதீங்க. நீங்கள் எப்பவுமே காலத்தை நம்ம பார்க்கவே கூடாதுங்க. நாம் கொள்கை ஒரு, ஏன்னா சீமான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய சித்தாந்த கொள்கை, புரியுதுங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிரானது கூட. ஏன்னா ஒரு தேசிய உணர்வை வந்து அதிகமாக ஊட்டுனாங்கன்னா அதனால் வந்து அது இந்தியாவிலேருந்து அது பிரிஞ்சு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூட இருக்கு.
தீவிரவாதம்.
அப்போ அது இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிரான. அப்போ ஒரு தேசிய ஒரு கட்டமைப்பை, ஒரு தமிழ் தேசிய கட்டமைப்பை உள்ளடக்கிய ஒரு கொள்கையை முன்வச்சு அவர் அரசியல் பண்ணுறாருன்னா உண்மையிலே கடுமையான எதிர்ப்புகள் இருக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு?
நிச்சயமா.
அதனால அவர் என்ன பண்றாருன்னா அதையெல்லாம் அடித்து போட்டு துவைச்சி போட்டுக்கிட்டு அதே நேரத்தில் வந்து தன்னுடைய கொள்கை எதிரிகளையும் மக்கள்கிட்ட அதிகமாக அடையாளப்படுத்திக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காரு. இப்படிதான் நீங்கள் பார்க்கணும். நம்ம பார்க்கும்போது அதில் சில பல விஷயங்கள் நமக்கு பிடிக்காத இருக்கலாம், அவர் செய்யலாம்.
எந்த விஷயத்த சொல்றீங்க?
அது நிறைய விஷயங்களா இருக்கலாம். அது இப்போ வந்து இப்போ இது அண்ணன் Vaiko சந்திச்சு தமிழ் தேசிய தீவிர உணர்வாளர்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். புரியுதுங்களா?
நிச்சயமா.
அண்ணன் திருமாவளவனை ஆதரிச்சது தீவிர தமிழ் தேசியவாளர்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம். புரியுதுங்களா உங்களுக்கு?
நிச்சயமா.
அப்போ இதேமாரி வந்து கருத்தியல் வந்து நிறைய இருக்கு. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறது தான் நானும் நினைக்கிறன்றது அவசியம் இல்லை. அதே நேரத்தில் அந்த தமிழ் தேசிய சித்தாந்த கருத்தியலை தூக்கி குப்பையில போட்டுட்டு வேற பாதையை சீமான் தேர்ந்தெடுத்தாதான் சீமான் மீது விமர்சனம் வைக்கலாம். யாரு? தமிழ் தேசியவாதிகள். அதை தவிர்த்துட்டு ஒரு நிகழ்வுக்கு போறாரு, அங்கே போய் இவரை சந்திக்கிறார், அவரை அண்ணாமலை சந்திச்சாரு,
SRM பல்கலைக்கழக
நிர்மலா சீதாராமன் சந்திச்சதா திமுக IT wing பெரிய அளவுக்கு புரொபகண்டா பண்ணாங்க. இது சந்திக்கல, சந்திச்சாங்க, இதெல்லாம் சொல்ல முடியும். பிரதமரை ஸ்டாலின் சந்திக்கலையா?
தனியாளா பேசுறாருல, தனியாளா பேசுறாருல.
இப்போ முதல்வர் ஆயிட்டாருங்க. முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடி சொல்றேன், சந்திச்சதே இல்லையா?
சந்திச்சிருக்கேன்
பாஜகனுடைய தலைவர்களை வந்து திமுக இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற பாராளுமன்ற எம்பிக்கள் எல்லாம் யாரும் சந்திக்கிறது இல்லை, எல்லாம் எதிரி மாரி பார்த்துட்டு போறாங்க. இல்லை, எல்லாமே அப்படிதான். இப்போ அதிமுகவில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து திமுகவினுடைய அமைச்சர்கள் எம்எல்ஏக்களை பார்த்தா எதிரி மாதிரியா பார்க்குறாங்க.
இல்லை, மாமா மச்சான் தானே சார் கூப்பிட்டுக்கிறாங்க சட்டமன்றத்தில்.
அப்படிதான் உண்மைதான். அப்போ அதே நிலைதான் சீமான். அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக்கு. இன்னைக்கு எல்லா ஊடகத்தையும் சீமானும் வைகோவும் சந்திப்பு, திடீர் சந்திப்பு, திடீர் சந்திப்புன்னு தெரியுதுல்ல, எதுக்கு அதை செய்ய போற நீ?
Vaiko டிஆர்பி இருக்கணும்ல சார், டிஆர்பி ஏறணும்ல சார்.
வேண்டாம், வேற ஒன்றும் இல்லை.
சரி சார், குறிப்பாக இந்த எஸ்ஐஆர் வாக்காளர் சிறப்பு திருத்தம் இது வந்து தமிழகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், இது தேவையில்லாத ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வந்து ஒரு வீடியோ பேசியிருந்தார். இது பார்த்தீங்கன்னா தமிழகத்தை தாண்டி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மத்திய பிரதேசம் வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கிய அரசியல் பிரமுகர்கள்லாம் இதை வந்து ஆதரிச்சு அவங்க கருத்துக்களை வந்து ட்விட்டர்ல போட்டிருக்காங்க. இந்த எஸ்ஐஆர் குறித்து எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, எஸ்ஐஆர் வந்து பார்த்தீங்கன்னா புதிய வாக்காளர்கள் சட்ட திருத்தத்தை கொண்டு அப்படின்றாங்க.
திருத்தம்
அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வெளிநாடுகள்லேருந்து வந்தவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்கள வந்து வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கிறது, ப்ளஸ் வந்து வேறு மாநிலத்திலிருந்து இந்த மாநிலத்துக்கு வந்து அங்கேயும் வாக்குரிமை பெற்று இங்கேயும் வாக்குரிமை பெற்று சில பேர் இருக்காங்க, அவங்களுடைய இது நாங்கள் பார்த்து அதை நீக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இப்போ இந்த எஸ்ஆர் என்கின்ற இந்த இது வாக்காளர் திருத்த சட்டத்தை வந்து மத்திய அரசு கொண்டு வந்து, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாநிலங்கள், எதிர்கட்சிகள் உள்ள மாநிலங்கள்லாம் கடுமையான எதிர்ப்புகளை பதிவு வச்சுட்டு வராங்க. இதன் மூலியமா வந்து பாஜக வந்து பட்டியலின மக்கள், சிறுபான்மை இஸ்லாமிய மக்கள், சிறுபான்மை மக்கள் மற்றும் வந்து பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய மக்களுடைய அந்த வாக்குகளை எல்லாம் மாற்ற வேலை பார்க்குது. அதை வந்து அவங்களுடைய வாக்காளர் இதில் பேரிலிருந்து அவங்க விடுபடுறதுக்கு உண்டான வேலைகள் செய்யுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அடிப்படையில் தான் இப்போ திமுக எல்லாம் எஸ்ஐஆருக்கு எதிராக வந்து அனைத்து கட்சி கூட்டத்தெல்லாம் கூட்டினாங்க. அப்புறம் இதில் என்ன இன்னொன்று சொன்னீங்கன்னா, இப்போ நாம் தமிழர் கட்சி சீமானுடைய இது கருத்து என்னன்னா, ஒரு 60 லட்சம், 60 லட்சம் பேருக்கிட்ட வந்து 1 கோடி பேர்கிட்ட வந்து வட இந்தியர்களை தமிழ்நாட்டில் வந்து வாக்காளர் ஆக்கிறதுக்கு பாஜக முயற்சி பண்ணுது அப்படின்ற குற்றச்சாட்டும் இருக்குது. ஏற்கனவே இது வந்து வாக்காளர் பட்டியலில் வந்து இப்படி சேர்ந்துட்டீங்க. நீங்கள் வந்து ராஜஸ்தான் சேர்ந்தவங்க சவுகார்பேட்டில் வாக்குரிமை இருக்கா இல்லையா?
இருக்கு, பல வருஷமா இருக்கு.
திமுக, அதிமுக எல்லா கட்சிகளுமே வந்து துண்டு பிரசுரங்களை இந்தியில பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்களா இல்லையா?
கடந்த தேர்தலில் பிரச்சாரம் இந்தியில பண்ணாங்கல்ல சார்.
பண்ணாங்களா இல்லையா? அப்போது இன்னைக்கு திமுக வந்து இது மற்ற மாநிலத்தவர்கள் இங்கே வாக்குரிமை பெறுறாங்க, இது நாங்கள் தடுக்கணும் அப்படின்னு நீங்கள் குதிக்கிறீங்க. ஏற்கனவே நீங்களே வந்து என்ன பண்ணுறீங்க, திமுகவை வந்து ஒவ்வொரு தேர்தலையும் வந்து நீங்கள் வந்து அதுக்குண்டான
வேலைகளை பார்க்குறாங்க.
இல்லை இல்லை, அவங்களுக்கு அதாவது இந்தி வாக்காளர்கள் கவர்றதுக்காகவே நீங்கள் வந்து பிட் நோட்டீஸ் எல்லாம் பகிர்ந்தீங்க. அப்போ ஏற்கனவே எப்படி சேர்த்தாங்க? அப்போது நீங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிங்கன்னா இப்போ எதிர்ப்பு தெரிவிச்சிங்கன்னா நியாயம். அன்னைக்கு விட்டுட்டு இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன்னா என்ன அர்த்தம்?
அதான் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அரசியல் தான் வேற.
இல்லை சார், இது வந்து இது நாடாளுமன்ற தேர்தலாக தான் அவங்க எதுக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. சட்டமன்ற தேர்தல் தானே.
இதெல்லாம் வந்து ஏதோ மேல்போக்காக எதிர்த்துட்டு போக முடியுமே தவிர ஆழமாக அழுத்தமாக எதிர்க்க முடியாது. ஏன்னு சொன்னால் இந்த எஸ்ஐஆரே வந்து எப்படின்னு சொன்னால், ஆனால் இது வந்து குளறுபடி நிறைய இருக்குது. இப்போ வந்து நீங்கள் வந்து வெஸ்ட் பெங்கால்லேருந்து இங்கே வந்து இருக்காங்க, நீண்ட காலமாக இருக்காங்கன்னா இங்கே வாக்குரிமை பெற்றாங்க, அங்கேயும் அவங்க வாக்குரிமை, புரியுதுங்களா உங்களுக்கு?
நிச்சயமா
அப்போது அது மாதிரி நீக்க தான் செய்யும். இப்போ எனக்கு வந்து தமிழ்நாட்டிலையும் இருக்குது, நான் வேற ஒரு மாநிலத்திலையும் எனக்கு வாக்குரிமை இருக்குன்னா அது சட்டவிரோதம் தான்.
நிச்சயமா
அது வந்து நீக்கிறது வந்து அரசினுடைய கடமை.
கண்டிப்பா.
ஆனால் அதை நீக்கிறேன்னு சொல்லிட்டு புதிய வாக்காளர்களை சேர்க்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு தான் ஒன்று இருக்குது. உண்மையிலே அப்படி புதிய வாக்காளர்கள் சேர்க்கிறாங்களான்றது நம்ம பார்க்கணும்.
சேர்த்தாங்கன்னா அது மிகப்பெரிய ரிஸ்க் இல்லை சார்.
அது பெரிய ஆபத்தான ஒரு இது.
நிச்சயமா சார். இது வந்து ஒரு முக்கியமான இஷ்யூ சார். இந்த கரூர்ல அந்த
ஆனால் இதில் இன்னொன்று என்னன்னு சொன்னால், இப்போ மத்திய அரசு கொண்டிருக்க இந்த எஸ்ஐஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாநில அரசு அதிகாரிகள் தான் வேலை செய்வாங்க, மத்திய அரசு அதிகாரி யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. அப்போது அவங்களும் வேலை செய்வாங்க. அதுக்கு அதன் கூட சேர்ந்து அரசியல் கட்சியினுடைய அந்த பூத் கமிட்டின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களும் இருப்பாங்க. இப்படி எல்லாரும் கலந்து தான் அதை வந்து ஒரு முடிவு கட்டுறதா சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நிச்சயம் தவறு நடக்க வாய்ப்பு இல்லை. இல்லை
நிச்சயமா, ஏன்னா மாநிலத்தை சார்ந்தவங்க தமிழகத்தை சார்ந்தவங்க தான் செய்கிறாங்கன்றப்போ அது வாய்ப்பு இல்லை.
ஆ ஆ
அது இதை வச்சு அரசியல் மட்டுமே பண்ணிக்கலான்ற ஒரு நோக்கம் தான் அவங்க.
நோக்கம்.
சரிங்க சார். இது வந்து அந்த கரூர்ல உயிரிழந்த 41 குடும்பங்கள் கிட்டத்தட்ட 37 குடும்பங்கள் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய மகாபலிபுரத்தில் வந்து வர வைத்து அவங்கள வந்து காலில் விழுந்தலா விஜய் அவர்கள் மன்னிப்பு கேட்டார்ன்ற மாதிரி செய்திகள்லாம் ஒரு முறை வெளியாயிட்டு இருக்கு. இப்போ சீமானவர்களும் தொடர்ச்சியாக வந்து விஜய் அவர்கள் வந்து விமர்சிச்சுட்டே வராரு. இந்த விவகாரத்துல விமர்சிக்கிறாரு. இது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா?
நான் என்ன சொல்கிறேன், காலில் விழுந்தாங்க கையில் விழுந்தாங்கன்றாங்க. எப்பவுமே ஒருத்தர் வீட்டு இறந்துட்டாங்கன்னா நம்ம அஞ்சலி செலுத்துறதுக்கு நம்ம போக முடியலன்னாலும் அதன் பிறகு அவங்க குடும்பத்தாரை போய்
சந்திச்சு ஆறுதல் வாங்க
ஆறுதல் சொல்வது மரபு, தமிழனுடைய மரபு. அந்த மரணமடைஞ்சவருடைய குடும்பத்தாரை வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு ஆறுதல் சொல்வது ஏற்புடைய செயலா?
இல்லை.
கேட்டால் நான் அப்பா டக்கரு, நான் எங்கே போனாலும் கூட்டம் கூடியது. நான் என்ன சொல்கிறேன், நேராக கிளம்பிப்போ, உனக்கு தான் தனி ஃப்ளைட் வச்சுருக்கேன். இங்கேருந்து திருச்சிக்கு போகிறதுக்கு ஒரு 10 அரை 1 மணி நேரம் திருச்சிக்கு போயிடுவேன். அங்கேருந்து கரூர் ஒரு நாளைக்கு நான் 4 பேரை சந்திச்சுட்டு வா. உன் கட்சி மாவட்ட அலுவலகம் இருக்கு இல்லையா, மாவட்ட அலுவலகத்தில் உட்காந்துங்க, அந்தந்த குடும்பத்தை மட்டும் கூப்பிட்டு வந்து காமி, இப்போ சந்திச்சுட்டு வா. புரியுதுங்களா இல்லையா உங்களுக்கு?
நிச்சயமா.
இப்படியெல்லாம் நான் சந்திக்க மாட்டேன், எல்லாரும் வர வச்சு தான் சந்திப்பேன். இதெல்லாம் ஒரு தவறான கார்பரேட் அரசியலுங்க. இது ஒரு ஆபத்தான டேஞ்சரஸ் பொலிட்டிக்கல் இன் விஜயுடைய இது. நீங்கள் சாதாரணமாக நீங்கள் நினைக்காதீங்க. இன்னும் அவன் களத்தில் இறங்கலை.
அரசியல் என்ற களத்துக்குள்ளே இறங்கலாம். அவன் ஏதோ ஒரு மாய தோற்றத்தில் அலையிறான், அப்படியே போயிட்டே இருக்காப்புல. அதுக்கு சில பேர் முட்டு கொடுக்குறாங்க.
குறிப்பா கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து அந்த கரூர் இஷ்யூக்கு அப்புறம் தலைமறைவானார். கட்சியை வந்து டோட்டலா வந்து ஆஃப் ஆயிருந்தது. அந்த 15 நாள் 20 நாள் வந்து கட்சியை டோட்டலா ஆஃப்.
ஏங்க, இனி ஆஃப் ஆகட்டும் ஆன் ஆகட்டும் ஒரு மாதிரி முடியாதுங்க.
ஏன் சார் கூட்டணி போக வாய்ப்பு இருக்கலான்றாங்க?
நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், எப்போ பாதிப்பின் போது நீங்கள் ஓடி ஒளிஞ்சிங்களோ, இன்றைக்கி நீங்கள் என்ன தான் வந்து டைலாக் போட்டாலும் வேலைக்கு ஆகாதுங்க. ஏதோ நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பல ஆயிரம் லட்சம் பல கோடி ரூபாய் வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ரொமோட் பண்ணலாம், ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணலாம். நீங்கள் அப்படி இப்படி இது அதுன்னு ஒரு மயிரும் பிடுங்க முடியாது தமிழக அரசியலில். நான் சொல்கிறேன், எழுதி வச்சிங்க.
குறிப்பா அவர் விஜய் அவர்கள் வந்து இந்த சாரி சீமான் அவர்கள் வந்து இந்த விதயத்துல வந்து விஜய் அவர்கள் விமர்சிக்கிறாரு. ஆனா திமுக சார்புல இருந்தும் விஜய் அவர்கள் வந்து விமர்சிக்கிறாங்க. ஆனா வந்து இப்போ தவெக என்ன சொல்றாங்கன்னா, திருப்பி திருப்பி அந்த ஒரே விஷயம், திமுக ஆதரவா சீமான் செயல்படுறாரு, திமுக ஆதரவா சீமான் செயல்படுறாரு, அந்த நேரத்தை வந்து திருப்பி திருப்பி வந்து செயல்படுத்திட்டே இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அப்படிதான் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச உடனே வந்து விஜயை எதிர்க்கும் போது அது திமுக ஆதரவு. இப்போ நான் கூட திமுக எதிர்ப்பாளர், திமுக எதிர்த்து பல விஷயங்களை பேசுவேன். இப்போ விஜயை எதிர்க்கிறேன், விஜய் எதிர்க்கிறேன்னா நான் திமுக ஆதரிக்கிறேன்றது அர்த்தமாக இல்லை, புரியுதுங்களா?
நிச்சயமா.
அது அவங்க அப்படி செட் பண்ணுறாங்க, அது எல்லாமே அப்படி செட் ஆகுது இல்லை. அப்போ விஜய் வந்து ஏன் எதிர்க்கிறாரு? நாம் கஷ்டப்பட்ட ஒரு தமிழ் தேசிய சித்தாந்த கொள்கையை இங்கே தமிழ்நாட்டில் ஒரு கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் வந்து தமிழ் தேசியம் ஒன்று தான், திராவிடம் ஒன்று தான் சொல்லி ஒரு கூட்டம் வந்து ஊடால கேம் ஆடுறாங்க, அது நமக்கு பின்னடைவு ஏற்படுது அப்படின்ற கோபத்தில் அவர் ஏறி அடிக்கிறார். இதுதான் சீமானுடைய விஷயம். அதை வந்து உடனே வந்து திமுகவோட ஒப்பிட்டு இந்த டிவிகேவுடைய ஆதரவு கோஷ்டிகள் நிறைய பேர் மனசாட்சி இருக்குமா இல்லையான்னு தெரியல, சோசியல் மீடியாவில் உட்காந்து பேசுகிறாங்களே அது விஜய்க்கு ஆதரவா, அவங்க உண்மையிலே மனசாட்சி. நான் என்ன சொல்கிறேன், திமுகன்ற தூக்கி போடுங்க, வந்த சோசியல் மீடியாவில் வந்த வீடியோவை பாருங்க, எவங்கிட்டையாச்சும் ஒரு கொள்கை கோட்பாடு ஒரு ஒழுங்கு இருக்கா பாருங்க. தறிக்கட்டு பேரிகேட், போலீஸ் போடுற பேரிகேட்டெல்லாம் தூக்கி வீசிட்டு குடிசை இருக்கக்கூடிய இதெல்லாம் பிச்சு போட்டுட்டு எப்படியெல்லாம் அதை காட்டும் பிராண்டித்தனமாக நடந்துக்கிறாங்க பாருங்க. இப்போ அது போன்ற நபர்களால் தான் இந்த விபத்து ஆட்சின்னு சொல்றதுக்கு ஏன் வந்து தயங்குறாங்க, நான் தான் கேட்குறேன். நிறைய பேர் இன்னைக்கு விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறாங்க. அப்படி ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு கட்டுக்கடங்காத ஒரு ரசிகர்களை நீ வந்து என்கரேஜ் பண்ணி பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு 41 பேரை சாகடிச்சுட்டு நீ வந்து இந்த வழியை வந்து ஆளுங்கட்சி மீது வீசிட்டு நீ தப்பிக்கலான்னு பார்க்குறேன்னா இதுதான் இப்போ நான் அரசியல்.
குறிப்பா வந்து மற்ற கட்சிகள் இதை வச்சு அரசியல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு தவெக தரப்புல வந்து சொல்றாங்க. ஆனா நம்ம பார்த்த மாதிரி அந்த வீடியோ ஒன்று வெளியிட்டு இருந்து அதுல வந்து அவரே அரசியல் தான் பேசியிருந்தாரு. தவெகவும் இதை வச்சு அரசியல் தான் பண்ண பாக்குறாங்க, அது தெளிவா தெரியுது. ஆனா அதை ஏத்துக்க மாட்டாங்க. இது எப்படி ஏத்துக்கிறது சார்?
தவெக அரசியலும் பண்ண தெரியலைங்க. அரசியல் பண்ண ஒரு 3 மாதம் போய் ஒழிஞ்சிக்குவானுங்களா? 41 பேர் செத்ததுக்கு அங்கே போய் அரசியல் பண்ணிருக்கானுங்களா? இவனுங்க அரசியலும் பண்ண தெரியல, பயந்தாங்கோலிங்க, வேற ஒன்றும் இல்லைங்க.
அத்தகத்த கட்சி எப்படி சார் மூவ் ஆகும் நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு மேஜர் இன்சிடென்ட் வந்து ஒரு கட்சி ஃபேஸ் பண்ணியிருக்குன்னா
என்ன பண்ணுறது, உங்களை மாதிரி சில பேர் இருக்கானுங்க பைத்தியக்காரத்தனமாக அந்த கட்சிக்கு.
என்ன மாதிரி? நானா பண்ணேன்? நானா சார் பண்ணேன்?
இல்லை சொல்கிறேன், தமிழக அரசியல் அன்றைக்கி ஒரு பொண்ணு சொல்லுது இல்லை, என் புள்ள இறந்துட்டான், இருந்தாலும் விஜய் அண்ணவனை பக்கத்தில் நின்று பார்த்து ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு.
விஜய் அவர்கள்
அவெல்லாம் பொம்பளையா?
தாய்மையே இல்லாத ஒண்ணு அப்படின்னு, தாய்மைன்றதுக்கே மரியாதை இல்லாத ஒண்ணுன்னு நிச்சயம்.
அரசனாக இருந்தாலும் சரி, அவங்க முன்னாடி வந்து என்னுடைய குழந்தையை கொன்னதுக்கு காரணம் நீ தாண்டா அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சு பேசுறதாங்க பெண்ணு. அவெல்லாம் பெண்ணா?
குறிப்பா அந்த 20 லட்சம்
காலில் விழுந்து அழுதாங்க, கையை பிடிச்சிட்டு அழுதாரு அப்படின்னு சொல்லி ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுறானுங்க. உண்மையிலே உள்ளே போனவனுங்க இன்டர்வியூ கொடுக்குறானுங்களா, இல்லை இவனுங்களே செட்டப் பண்ணி அந்த இன்டர்வியூன்னு வெளியிடறா? யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியுமா? மக்களுக்கு தெரியுமா?
இல்ல,
இவர் வீட்டில் இன்னாரு ஒருத்தர் டிவி காமிக்கிறாங்க, நாங்கள் போனோம், எங்கள் காலிலெல்லாம் விழுந்தார், கையெல்லாம் பிடிச்சிக்கிட்டாரு, நீங்கள் கவலைப்படாதீங்க, சாகுறதுலேயும் நான் உங்க கூட துணை நிற்கிறேன் அப்படின்னு சொன்னார் சொல்லுதுங்க. நீங்கள் விழுந்து காலில் விழுந்ததுக்கோ இல்லை அவங்க அழுந்ததுக்கோ எந்த வீடியோ புகைப்படம் இல்லை, எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ சொல்கிற நபர்கள் உண்மையிலே அந்த 41 பேரில் ஒரு குடும்பத்தாரா தெரியாது இல்லை.
நிச்சயம் தெரியாது.
அடித்து விட வேண்டியதுதான் சோசியல் மீடியாவில் தட்டிட்டே. இப்போ அதை வச்சு நம்ம சில பேர் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி சோசியல் இதில் பேசும்போது சமூக வலைதளங்களை பாருங்க, இங்கே பாருங்க, காலில் விழுந்திருக்காருங்க, அந்த அம்மா எப்படி கதறி சொல்லு பாருங்க.
விஜயோட மாண்பை பாருங்க.
ஒரு பொண்ணு வந்து நல்லா சொல்கிறேன் நான், அந்த பொண்ணு சொல்லுது, நான் விஜய் கிட்ட பார்த்து ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே அவ குழந்தையா இருக்குமா? நிச்சயம் இருக்கு.
நிச்சயம்.
பொண்ணு திருடிட்டு வந்திருப்பான் அடுத்தவங்க குழந்தை.
சரி சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக நேரத்துக்கு.